நண்பா, அந்த கம்பத்தில் ஏறாத, அங்கே கரண்ட் போகுது, இங்கே எல்சிடி இருக்குது, அங்கே இது இருக்குது, அது இருக்குது, அங்கே போகாதீங்க, டேங்கு மேலே ஏறாதீங்க, மரத்து மேலே ஏறாதீங்க, நம்பா சொன்னால் கேளு, ஏறாதீங்க, இறங்குங்க, கீழே இறங்குங்க, சேரை தூக்கிட்டு போயிடாதீங்க, கம்பியை உடச்சி போட்டுறாதீங்க. இதை சொல்கிறதுக்கே தவெகவில் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னு இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நம்ம புஸ்சி ஆனந்த் தான். அவர் அதுக்காக தான் கட்சியில் வச்சுருப்பாங்க போல். ஒவ்வொரு மீட்டிங் நடந்தாலும் சரி, எல்லா மாநாடு போராட்டங்கள்லையும் சரி, நம்ம அண்ணனுக்கு வந்து இதை சொல்கிறதே ஒரு முழு நேர வேலையாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாதவங்களாக தான் தவெக தற்குறிஸ் இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க.
ரொம்ப அமைதியா நீங்க இருக்கணும். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மரத்துல ஏறாத, இறங்கு.